புரட்டாசி சனிக்கிழமை முதல் வாரத்தில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கோயில் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட் போகிறதுல என்ஜிஎம் காலேஜ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்க பாலத்துக்கு கீழே தான் இருக்குது. நீங்கள் லெஃப்ட் சைட் கட் பண்ணி வந்தாவே போதும். அங்கே இருக்கிறவங்க யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான கோயில். புரட்டாசினாலே பெருமாள், ஆஞ்சநேயர், நரசிம்மன் சொல்லித்தான் எல்லாமே போவோம். அந்த மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி பக்கத்தில் போகணுன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். நல்லா அமைதியாக இருக்கும், ரொம்ப க்ரௌடெல்லாம் இருக்காது, மீடியமாக தான் இருக்கும். அரச மரத்துக்கு அடியில் இருக்க இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு சுற்றி வந்துட்டு ஆஞ்சநேயர் அப்புறம் ஆண்டாள் அப்படின்னு சொல்லி நிறையா எல்லாமே சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்து வேண்டிக்கங்க. எல்லாமே நல்லா ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அரச மரத்துக்கு அடியில் இருக்கிறங்காட்டி நல்லா காத்தோட்டமாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஆல்ரெடி நீங்கள் விசிட் பண்ணலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களும் ரெகுலராக போக ஆசைப்படுவீங்க. இங்கே எல்லாமே நல்லா அந்த ஸ்லோகங்கள் என்னென்ன எப்படி வந்துச்சுன்னு சொல்லி புராண கதைகள் எல்லாமே கட் அவுட் மாதிரி பிரிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசியாக வந்து இங்கே கொடுத்த பிரசாதம் தாங்க செமையாக இருக்குது. என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சால் கூட இந்த மாதிரி புளியோதரை வாங்க முடியாது. நல்லாவே கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ், பைக் எல்லாமே பார்க் பண்ணக்கூடிய வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலை வந்து ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பொள்ளாச்சியில் இருக்க கோயில் தான் அது.